பட்டாசா இருக்குல்ல ட்ரெய்லரு?
ஆமா.
கன்ஃபார்ம் எல்சி தான்.
இல்லடா, டைம் டிராவலர்.
சி, டைம் டிராவல்லாம் கிடையாது. இது ஆஸ் யூஷுவல் லோகி என்ன படம் மாதிரி தான். இந்த விக்ரம், லியோ, கைதி அதோட கிராஸ் ஓவர் மட்டும் லைட்டா வந்துட்டு போகுதுன்னு நினைக்கிறேன்.
எப்படி சொல்ற?
இப்போ நாகார்ஜுனா யார் தெரியுமா?
யாரு?
ரோலெக்ஸோட அண்ணன். விக்ரம் படத்துல எல்லாத்தையும் பஸ் பண்ணிட்டாங்கல்ல, அதை திருப்பி வெளில எடுக்கிறதுக்காக தான் அண்ணன் என்ட்ரி கொடுத்துருக்காரு கூலியில.
ஓ, நீ அப்படி வரியா? கைதியில வர அர்ஜுன் தாஸ் யார் தெரியுமா?
யாரு?
அமீர் கானோட தம்பி.
ம் யாரு?
அமீர் கான் யார் தெரியுமா? லியோல வர எலிசாவோட லவ்வர்.
எப்படி சொல்ற நீ?
ஏன்னா coolie படத்துல பைப் சிகரெட் அடிக்கிறார்ல, அதை மேனுஃபேக்சரிங் பண்ணி இவங்களுக்கு அனுப்புறதே ஆண்டனி தாஸும் ஹேரல் தாஸோட டொபாக்கோ கம்பெனி தான்.
ஆ லியோல.
ஆமா.
ஓ, இன்னொன்று தெரியுமா உனக்கு?
என்னது?
ரோலெக்ஸோட பேர் யார் தெரியுமா?
யாரு?
மோனிகா. பூஜா ஹெக்டே.
ஆமா ஆமா.
அதான் போன படம் ரெட்ரோ, அந்த படம் நல்லா இருந்ததுனால அதை அப்படியே கிராஸ் ஓவர் பண்ணிட்டாங்க. அதுல என்ன வருஷம்லாம் அவர் வாங்கிட்டாங்க தெரியுமா?
ம் அது இல்லாம படம் இப்ப நடக்கிறது இல்லையா, எயிட்டிஸ்ல நடக்கிறது.
ம் ம் ஓ, யாரு?
பகத் பாசில் யார் தெரியுமா? சௌபின் சாகிரோட பையன்.
ஓ
இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம், சௌபின் சாகிர் பிளாக் ஸ்குவாடோட ஹெட்டு.
அப்படியா?
ஆமா.
இன்னொரு கேமியோ இருக்கு படத்துல.
என்னது?
டீனா, ஏஜென்ட் டீனாடா, விக்ரம் வந்தாங்களே.
யாரு? அவங்க தான் கொண்டுட்டாங்களே.
ஏ, அவங்களுக்கு அண்டர்டேக்கர் மாதிரி ஏழு உயிர் இருக்காண்டா. லோகேஷ் நான் கடைசியில் தான் எழுதுனா படத்துல பாரு.
அப்படியா?
ம்
சரி சரி சரி. ஸ்ருதிஹாசன் யார் தெரியுமா?
இவரு பையன் பொண்ணு.
டெல்லியோட பொண்ணு.
அப்படியா?
ஆமா, சத்யராஜர் கொடுத்து மறைமுகமா வளர்க்குறாரு.
ஓ ஓ, எதிரிலாம் கொண்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
விக்ரம் படத்துல வர அந்த பேரன் யார் தெரியுமா?
யாரு?
அந்த பேரன் தாண்டா அந்த coolie படத்துல வர Rajni சாரு.
ம்?
<laughs>